உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலாம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? ஒரே ஒரு விஷயத்தை கடகராசிக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கும் சொல்லலாம். வாழ்க்கையில் அடிபட்டு மிகப்பெரிய போராட்டங்களை சந்தித்து நம்பி நம்பி ஏமாந்து மீண்டும் புதிதாக யாராச்சும் ஒரு உதவின்னு கேட்டால் மனசார அந்த உதவியை செஞ்சுட்டு தான் உங்களுடைய வேலையை பார்க்கக்கூடிய குணாதிசயம் கொண்ட அன்பு நேர்கள் விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க. யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, என்ன கவலைனாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு அவங்க ராஜா ராணி மாதிரி போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஐம்பது அறுபது கிலோ வெயிட்டு உங்களுடைய கர்மா சுமந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் அப்பயுமே அவங்களுடைய வெயிட்டை சுமக்கிறோங்கிற சும தாங்கிங்கிறத மறந்துடுவீங்க. மறந்துட்டு என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கு உதவி செய்வீங்க. அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்காக பாடாப்படுவீங்க. உங்களுடைய அத்தனை விதமான பொன்னான நேரத்தை ஒதுக்கி ஒதுக்கி அவங்கள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிருப்பீங்க. உயர்ந்த நிலைக்கு போந்தண்ணியும் உங்களை மானே தேனே பொன்மானே அண்ணனே தங்கமே செல்லமே உயிரே அப்படின்னு என்னென்னமோ பாராட்டக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை உங்கள் மேலே வச்ச நபர்கள் உயர்ந்த நிலைக்கு போன பிறகு அவன் கிடக்கா சும்மா போக சொல்லுங்க, அவன் கிடக்கா சும்மா இருக்க சொல்லுங்க அப்படின்னு அசால்ட்டாக தூக்கி போட்டிருப்பாங்க. அப்படியே ஒரு என்ன சொல்லணும்னா, சீட்டு கட்டு மூலமாக வீடு கட்டுனா எப்படி இருக்கும்? அது பார்க்க அழகாக தான் இருக்கும். லைட்டாக தட்டி விட்டால் உடஞ்சி போயிடும் அப்படிம்பாங்கல்ல, அப்படியே சதறி சின்ன பின்னமாகும்ல. அதே மாதிரி தான் உங்கள் மேலே அதிகம் பாசம் வைக்கிறேங்கிற ஒரு அழகான ஒரு குடுவையை போட்டுட்டு ஒரு செகண்டில் உங்களை சோழியை முடிச்சு விட்டாங்க. இப்படி நீங்கள் பல தடவை, ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை கிடையாது, பல தடவை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடி வாங்கியிருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் அடி வாங்கி தோத்த பிறகு நீங்கள் என்ன யோசிப்பீங்கன்னா, இனிமே கரெக்டாக இருக்கணும், இனிமே யாருக்கும் உதவி செய்யக்கூடாது, எவ்வளோ பெரிய கஷ்டம்னாலும் உதவி செய்யக்கூடாது, நான் இப்படித்தான் இருப்பேன், என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட யோசித்து செய்வீங்க. அது மறுநாள் காலைல, அன்றைக்கி நைட்டு தூங்கும்போது அப்படி யோசித்து தூங்குறீங்கன்னா, மறுநாள் காலைல யாராவது ஒருத்தவங்க வந்து அக்கா உதவி செய்யுங்கக்கா, மகாலட்சுமி மாதிரி இருக்கக்கா, நீ தாங்க உதவி செய்யணும்னு கேட்டால் அடுத்த செகண்டு வீட்டில் சாப்பாட்டுக்கு அரிசிக்கு வாங்கின காசை கூட தூக்கி கொடுத்துருவீங்க. அந்த மனப்பக்குவம் தான் உங்களை வந்து இப்போ வரையும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இறைவன் அருளால் நீங்கள் தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அந்த இக்கட்டான நிலை வந்தப்போ துடிச்சிங்க பார்த்தீங்களா? தரையிலேருந்து தண்ணியில் இருந்த மீனை தரையில் போட்டால் எப்படி துடிக்குமோ அப்படி தான் நீங்கள் துடிச்சிருக்கீங்க. அப்போ இந்த மாதம் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர்ப்பு, அதாவது தலையிடுவதை தவிர்க்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய விருச்சிக ராசியில் பிறந்த அன்பு நேர்களில் அனுஷ நட்சத்திரக்காரங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அறுபது நாட்களாக மீன் மாதிரி தான் துள்ளி குதிச்சுக்கிருக்கீங்க. ஐயோ இப்படி நம்ம தரையில் போட்டாங்களே, இப்படி நம்மளை தனிச்சு விட்டுட்டாங்களே, நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவோம்னு எதிர்பார்த்தோமே, நம்மளை ஏன் இப்படி பாடாப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி மனசார நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஒரு வேலையை ரெண்டு முறை பார்க்குறீங்க, அதுலேயுமே உங்களால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக முடியல. ஏன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக இருந்தாலும் உங்களுடைய ஆப்போசிட், உங்களுடைய நிர்வாக பொறுப்பாளர்கள், உங்களுடைய ஓனர், உங்களுடைய மேலதிகாரி என்று சொல்லக்கூடிய அத்தனை வித நபர்களுமே கூட அப்படியே தோளில் கை போட்டு பேசுகிற அன்பு நண்பர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே உங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டம், கவலைகள் இருந்தது, இருக்கிறது என்பது கான்செப்ட். அப்போ இந்த நிலையிலிருந்து நீங்கள் மாறணும், இந்த நிலையிலிருந்து நீங்கள் ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சா நான் சொல்கிற வழிபாடை மனசார பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு. என்ன வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், உங்கள் டேட்டா பர்த்து, உங்களுடைய நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமாக இருந்தால் அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு போட்டுட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே உள்ள டீட்டெயில்ஸ் நம்பருக்கு உங்களுடைய பதிலை அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கூறப்படும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளில் உங்களுக்குரிய ஆன்சர் வந்துடும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதே போல் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதேனும் முயற்சிகள் எடுத்தால் உறுதியாக வெற்றி உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே அங்கீகரிக்கப்படும். கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக நீங்கள் காத்திருந்த உங்களுடைய அங்கீகாரத்துக்குரிய பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. மிகப்பெரிய தடைகள், மிகப்பெரிய பிரச்சனைகள், அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட செயல்பாடில் உள்ள பிரச்சனைகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களில் புதுசாக வாங்கி வண்டி நீங்கள் கரெக்டாக ஓட்டினாலும் எதுக்கு வரவன் கரெக்டாக ஓட்டணும்ல அப்படிங்கிற மாதிரி உங்களை தட்டி விட்டு போய் கை கால்கள் உடைய வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கடந்த காலம் ஏற்பட்டது. அப்போ அந்த நிலையிலிருந்து இனிமேல் ஒரு மாற்றம் உண்டு, நல்ல விதமான முன்னேற்றம் உண்டு. எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு விலகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொதுவாகவே இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகள் குறைய போகுது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. காதலுக்காகவே நான் பிறந்தேனா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மீண்டும் நீங்கள் உங்களை புதுப்பிச்சுக்கொள்ள போகிறீங்க. உங்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போன, உங்கள் மீது பாசம் இருக்குன்னு சொல்லி போலியாக நடித்த அத்தனை பேருமே இனிமே அவர்களுடைய தவறுகளை உணர்ந்து உங்களிடம் மீண்டும் வந்து தொடர்பு கொள்வதற்கான சூழ்நிலை உண்டு. அப்படி யாரேனும் உங்களை விட்டு பிரிந்த, உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை கஷ்டப்படுத்தின நபர்கள் யாரேனும் இந்த புரட்டாசி மாதத்தில் தொடர்பு கொண்டால் அவர்கள் தொடர்பு கொண்ட நேரத்தை நீங்கள் குறித்து வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வாட்ஸ்அப்லேருந்து எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அவர்கள் தொடர்பு கொண்ட நேரம் சரியான நேரமாக, மீண்டும் அவர்களிடம் பேசலாமா, இல்லை வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் நீங்கள் பார்த்து நிம்மதியாக இருக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஆராய்ஞ்சு, பிரசன்ன ரீதியாகவும் ஆராய்ஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போய் மாற்றத்தை மட்டும் முன்னேற்றமாக சந்தித்து நீங்கள் வெற்றி பெற உறுதுணையாக இருக்கிறேன் என்பது கூறிக்கொள்கிறேன். நீங்கள் தெளிவான ஒரு மைண்ட் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி எப்பொழுதுமே மற்றவர்களுடைய தவறுகளையும் மற்றவர்களுடைய செயல்பாடுகளையும் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய குணாதிசயம் உண்டு. அந்த அன்புங்கிற விஷயத்தில் மட்டும் மாட்டிக்கிறாமல் இருந்தீங்கன்னா மற்றவர்கள தவறுகளை அப்படியே ஸ்கேன் பண்ணி எடுத்துருவீங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயம் உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப் டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.